இமய குருவின் இதய சீடன் ஒரு யோகியின் சுயசரிதை ஸ்ரீஎம். அத்தியாயம் இருபத்தி நான்கு. யோகா, வேதாந்தம் மற்றும் நாத் பன்த் வழியினர். அது ஒரு குளிர்ந்த காலை. இரவு முழுவதும் பனி பெய்தவாறே இருந்தது. சுற்றியுள்ள மலை சிகரங்கள் எல்லாம் பனிக்குள்ளாய் போட்டு கொண்டிருந்தன. ஆனால் தூணி மட்டும் விடாமல் எரியுமாறு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இன்றைக்கு உபனிஷதங்களை ஆரம்பிக்கலாம் என்றார் பாபாஜி. பாபாஜி, உபனிஷதங்கள் எல்லாம் புரிந்து கொள்வதற்கு கஷ்டமானதும் துறவிகள் மற்றும் பெரிய படிப்பாளிகளுக்காக மட்டுமே உகந்ததும் அல்லவா? சில மத குருமார்கள் கொஞ்சம் கூட கற்பனை இல்லாமல் நேரடியாக சொல்லப்படும் உபனிஷத் போதனைகளை மக்களை மதத்தை விட பகுத்தறிவே மேலானது என நினைக்க வைத்து விடுமோ என்று நினைத்தார்கள். அதனால் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களையும் மூட நம்பிக்கைகளையும் பரப்பி எல்லோரையும் நம்பும்படி செய்து அதன் மூலம் மக்களின் அபிமானத்தை பெற்று வந்தனர். தங்களின் கட்டுப்பாட்டில் இருந்து மக்கள் விலகிவிடுவார்கள் என்ற பயத்தினால் மத குருமார்கள் மக்களிடையே உபனிஷதங்களை பற்றி அப்படிப்பட்ட கருத்தினை பரப்பியிருக்கிறார்கள். மக்கள் தானாக சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் மக்களிடையே தங்களுக்கு இருந்து வரும் செல்வாக்கு மறைந்துவிடும் என்று பயந்தார்கள். தந்திரம் நிறைந்த அந்த மத குருமார்கள் மன்னர்களையும் மக்களையும் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு அவர்களுக்கும் அவர்களுடைய கடவுளுக்கும் இடையே மத்தியஸ்தர்களாக, அதாவது தரகர்களாக நடந்து கொண்டார்கள். அதனால்தான் உபனிஷதங்களை படிப்பதை அதைரியப்படுத்தினார்கள். இப்படிப்பட்ட தூய்மையான விவேகத்தினை படிப்பதை தள்ளி வைத்ததும் இந்த நாகரிகம் வீழ்ச்சி அடைந்ததற்கு ஒரு காரணமாகும். உபனிஷதங்கள் சன்னியாசிகளுக்கு மட்டும்தான் என்ற மற்றொரு மாயையும் மதகுருமார்களின் மற்றும் ஒரு சூழ்ச்சியாகும். உபனிஷதங்களை பார்த்தாலே ஏறத்தாழ இவையெல்லாம் மிகப்பெரிய ரிஷிகளால் தான் கற்றுக் கொடுத்து இருக்க முடியும் என்பதையும், அந்த ரிஷிகளும் திருமணம் செய்து கொண்டவர்கள்தான் என்பதையும், அவர்களுக்கு குழந்தைகள் கூட இருந்தன என்பதையும் கண்டுகொள்ளலாம். அதில் ஜனகர் போன்ற சிலர் மிகப்பெரிய ராஜாவாகவும் இருந்தார்கள். காயத்ரி மந்திரத்தை நமக்கு கொடுத்த ரிஷி விஸ்வாமித்ரர் ரிஷியாக ஆவதற்கு முன்னால் சத்திரியராகத்தான் இருந்தார். வேதங்களை திரட்டி ஒழுங்குபடுத்தியவரும் பிரம்மசூத்திரத்தை எழுதியவருமான பிரசித்தி பெற்ற ரிஷி வியாசர் ஒரு மீனவ பெண்ணிற்குத்தான் பிறந்தார். ஒருவரின் தரம் தான் முக்கியமே ஒழிய அவரின் பிறப்போ ஜாதியோ முக்கியம் அல்ல. மிக பெரிய ரிஷிகள் உபனிஷதங்களை கற்றுக்கொள்ள தங்களது குழந்தைகளை மற்ற பெரிய ரிஷிகளிடம்தான் அனுப்பினார்கள். அது அறிவாண்மை தெளிவு பெற்றிருந்த காலம். அதுதான் உபனிஷதங்களின் காலம். ஜாதி மத பேதம் இல்லாமல் உண்மையை தேடியவர்களுக்கு கதவு திறந்திருந்த காலம். ஒவ்வொருவரும் தெளிவு பெற உபனிஷத்திடம்தான் செல்ல வேண்டும் என்றும் மிக உயர்ந்த பிரம்மனான சத்தியத்தை விவேக அறிவின் மூலமாக மட்டுமே காண முடியும் என்று கற்றுக் கொடுத்தவர் நம்பூதிரி பிராமணரும் வேதாந்தியுமான ஆதிசங்கரர். அவர் இந்த குருமார்களின் கூட்டம் பிரஷ்ன பௌத்திகா, அதாவது மாறுவேடத்தில் இருக்கும் புத்த மதத்தவர் என்று பட்டம் கட்டினார்கள். சடங்குகள் சம்பந்தமான மதங்களுக்கு ஒரு பேரிடை கிடைத்தது. எனவே மக்களின் மேல் தங்களுக்கு இருந்த ஆளுமையை இழந்து விடுவோம் என்று மதகுருமார்கள் பயந்தார்கள். எவ்வளவு தந்திரம் நிறைந்தவர்களாக அவர்கள் இருந்திருந்தால் ஆதிசங்கரரால் நிறுவப்பட்ட மடங்களையே கூட தங்களது செல்வாக்கினால் இன்று ஏறத்தாழ சடங்குகள் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களாக மாற்றி இருப்பார்கள். உபனிஷதங்களை படிக்கும் தகுதியுள்ள மாணவனுக்கு சில விசேட தகுதிகள் இருக்க வேண்டும் என்பதை நானும் ஒப்புக்கொள்கிறேன். தெளிவான விருப்பு வெறுப்பு இல்லாத மனது, தேவைக்கேற்றவாறு கிரகித்துக் கொள்ளும் சக்தி, தேக ஆரோக்கியம் உள்ள உடல் போன்றவை அவசியம். உடல் நலம் இல்லாத ஒரு நோயாளிக்கு தன்னைத்தானே ஆராய்ந்து கொள்ளும் ஆன்மீக விசாரணைக்கு தேவையான சக்தியும் இருப்பதில்லை, பொறுமையும் இருப்பதில்லை. அதனால் யோக பயிற்சியும் சரியான ஆரோக்கியமான உணவு மேலும் சாந்தமான மனதுடன் இருக்கும் தகுதியும் மிக அவசியம். ஆனால் பாபாஜி சரியான ஆசிரியரும் தேவைதானே. ஒரு ஆசிரியரின் வேலை ஒருவருக்கு வழிகாட்டுவதை தவிர மாணவனை தன் கீழ்ப்படிபவனாகவும் தனது ஆதரவிலேயே எப்பொழுதும் இருப்பவனாகவும் செய்துவிடக்கூடாது. ஒரு ஆன்மீக ஆசிரியர் மாணவனை தகுந்த அளவு அறிவும் தெளிவாக புரிந்து கொள்ளும் தன்மையையும் அடைந்து அவன் தன்னைத்தானே நிலைநிறுத்திக் கொள்ளும் வழி வரை வழிகாட்டுதல் வேண்டும். எந்த ஆதிக்கமும் இல்லாமல் இருக்கும் சுதந்திரமே வேதங்களை கற்றுக்கொள்வதின் ஆத்மா என்று சொல்லலாம். உபனிஷதங்கள் என்று சொல்லும் பொழுது மிக முக்கியமான பதினொன்றை தான் குறிப்பிட்டேன். அதாவது எல்லாவற்றிற்கும் முந்தைய இஷாவாஷ்யா, கேனா, சாண்டோக்கிய, பரிஹ தாரண்யக, முண்டக, மாண்டோக்கிய, கதா, பிரஷ்னா, ஸ்வேதஸ்வடாரா, ஜத்ரேய மற்றும் தைத்ரீய உபனிஷதங்கள் தான். பின்பு வந்த உபனிஷதங்களில் சில அந்தந்த பிரிவினரின் நம்பிக்கைக்கு ஏற்ப இட்டுக்கட்டி எழுதப்பட்டவை. அவைகளை விட்டுவிடுவோம். உபனிஷத் என்கிற வார்த்தையில் உப என்பதற்கு அருகில் என்பது பொருள். ஏதாவது யாரெல்லாம் ஆசிரியருக்கு அருகில் அமர்கிறார்களோ அல்லது யாரெல்லாம் ஆசிரியருக்கு நெருக்கமாக இருந்து ஈடுபாட்டுடன் பலவித பரிமாணங்களில் உண்மையை புரிந்து கொள்ள முயல்கிறார்களோ அவர்களால் தான் உபனிஷத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அனுபவத்தை வார்த்தைகளால் வர்ணித்து கூற முடியாது. அல்லது சாதாரண அறிவுடன் குறுகிய பரிமாணத்தில் இருப்பவர்களுக்கு அதை விவரித்து கூறவும் முடியாது. உபனிஷத் ஷத் என்பதற்கு தரிகட்டு தெரியும் மனதிற்கு அடங்க தெரிய வேண்டும் என்று பொருள். அதாவது தேவையில்லாமல் தெரியும் எண்ண ஓட்டங்கள் மறைந்து எண்ணங்களற்ற வெறுமையில் மனம் ஒரே ஒரு கணம் நிலைத்தால் எண்ணங்களின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட சத்தியம் வெளிப்படும். எதை மனதால் நினைத்து பார்க்க முடியாதோ தான் இருப்பதற்கும் இயங்குவதற்கும் மனம் எதற்கு?
நன்றி கடன் பட்டுள்ளதோ அது மட்டும்தான் பிரம்மன் அல்லது சத்தியம் என்று அழைக்கப்படும் உண்மை. சிஷ்யனே, தெரிந்து கொள், நீ இங்கே வணங்கும் வேறு எதுவும் அது இல்லை என்று கேனா உபனிஷதம் கூறுகிறது. நீ சமஸ்கிருதம் கற்றுக்கொண்ட பிறகு இதன் மூலாதாரத்தை புரிந்து கொள்ளலாம். சமஸ்கிருதத்தை படிக்காமல் ஒதுக்கிய நம் அறியாமையின் விளைவுதான் அறிவுடைமை உள்ள விவேகம் புரிந்து கொள்ளப்படாமல் போய்விட்டது. நாம் கேனா, இசாவாஷ்யா, மாண்டூக்கிய வேதங்களை ஒவ்வொன்றாக படித்து கொண்டே போகலாம். உபனிஷதங்களை பற்றி முழுவதுமாக படிக்க விரும்புபவர்கள் ரிஷிகளின் ஞானம் என்கிற புத்தகத்தை படிக்கலாம். பாபாஜி, புத்தரின் போதனைகளும் உபனிஷதங்களையும் போலவே இருந்தனவா? அந்த காலத்து மதகுருமார்கள் ஆதிசங்கரரையே மாறுவேடத்தில் இருக்கும் புத்த துறவி என்று அழைத்த காரணம் அவர்கள் இருவரின் போதனைகளுமே ஒரே மாதிரியாக இருந்ததுதான். மாண்டூக்கிய உபனிஷத்திற்கு பொழிப்புரையை எழுதிய அவரது குருவான கௌடபாடரையே புத்த மதத்தை சேர்ந்தவர் என்றுதான் பலர் கருதினார்கள். அவரது அஜாத்த வாதா போதனைகளில் உலகமே ஒரு பொய்த் தோற்றம், மாயை என்றும் பிரம்மன் என்கிற சத்தியமே நிலையாக இருக்கிறது என்றும் கற்றுக் கொடுத்தார். அவரது பிரம்மன் என்கிற வார்த்தையை எடுத்துவிட்டு அங்கே சூன்ய சூன்யம் என்ற புத்த மதத்து வார்த்தையை போட்டுவிட்டால் புத்த மதத்து ஆசிரியர் நாகார்ஜுனாவின் பிரஷ்ன பிரமிதாவின் மைய கருத்தே வந்துவிடுகிறது. பாபாஜி, இது மிகவும் தத்துவமாக ஆகிவிட்டது. யோகாவை பற்றியும் யோக பயிற்சியை பற்றியும் சொல்லுங்கள் என்றேன். பாபாஜி புன்னகையுடன், மது, யோகா புராதனமான விஞ்ஞானம். பின் பதஞ்சலி முனிவரால் வரைமுறைப்படுத்தப்பட்டது. பதஞ்சலியால் எழுதப்பட்ட அஷ்டாங்க யோக சாஸ்திரம் விலை மதிக்க முடியாத மாணிக்கம். எட்டு அங்கங்கள் கொண்ட யோகாவின் குறிக்கோள் சித்த விருத்தி நிரோதன், அதாவது மனதின் சஞ்சலங்களை தவிர்த்து விடுவது என்பதாகும். தியானத்திற்குரிய யோகாவில் சொல்லப்பட்டிருக்கும் வழிமுறை திட்டங்களை பயிற்சி செய்து அதன் பயிற்சிகளான ஆசனா, பிராணாயாமா, பந்தம், முத்திரைகள், மேலும் கிரியா மூலம் மனது அமைதிப்படுத்தப்பட்ட பிறகு அது சமாதி நிலைக்கு நுழைகிறது. சமாதியில் பல வகைகள் இருக்கின்றன. சமாதி நிலை என்பதுதான் அடிப்படை தேவையாகும். அதற்கு பிறகு உபனிஷதங்களின் கருத்துக்களை புரிந்து கொண்ட மனது உயர்நிலை உணர்வுகளின் நிலைகளுக்குள் நுழைகிறது. அதனால் எல்லா கட்டுப்பாடுகளில் இருந்தும் விடுதலை அடைகிறது. இதுதான் விடுதலை நிலை, அதாவது கைவல்ய நிலை. இதுதான் யோகாவின் இறுதி குறிக்கோளாகும். ஆனால் பாபாஜி, யோக சக்திகள், சித்திகள் அமானுஷ்ய சக்திகளாக எங்கும் வியாபித்து இருப்பது, எல்லா சக்திகளையும் பெற்று சர்வ வல்லமையாக இருப்பது, எல்லாம் அறிந்த சர்வ ஞானியாக இருப்பது, இவைகளை எல்லாம் பற்றி என்ன சொல்கிறீர்கள்? பாபாஜி சத்தம் போட்டு சிரித்துவிட்டு, எல்லோரும் யோக சக்திகளின் மீதே நாட்டம் கொள்கின்றனர். எப்படி யோக சக்திகளை பெறுவது என்று ஒரு புத்தகத்திற்கு பெயரிட்டு விட்டால் அந்த புத்தகம் சூடான இட்லிகள் போல விற்றுவிடும். யோக சக்திகள் இருக்கின்றன, ஆனால் அவை மிக அரிதாக இருக்கின்றன. அற்புதங்கள் என கூறப்படுபவைகளை நிரூபித்து காண்பிப்பது எல்லாம் வெறும் தந்திர வேலைகள் தான். யோகா செய்யும் பொழுது மனது ஒருமுகப்படுகிறது. சாதாரண மனிதன் ஒரு வேலையை செய்து முடிக்க பல வருடங்கள் ஆகும் போது யோகிகளால் அதே வேலையை குறுகிய காலத்திலேயே முடிக்க முடிகிறது. மேலும் மனது சஞ்சலமில்லாமல் இருந்து அமைதியாக இருப்பதாலும் தான் என்ற சுயநல எண்ணங்கள் இல்லாமல் இருப்பதாலும் இதர மனதுகளுடன் ஒரு தொடர்பு ஏற்படுத்திக் கொள்கிறது. அதனால் இன்னொரு மனதினில் ஓடும் எண்ணங்களை யோகியால் உணர முடிகிறது. இதனை ஆரம்ப நிலை யோகிகளால் கூட உணர முடியும். இந்த உண்மையை சரியான விதத்தில் புரிந்து கொள்ளாவிட்டால் யோகியின் எண்ணங்களும் நடவடிக்கைகளும் பக்குவப்படாத மனதினருக்கு மிக பெரிய வினோதங்களாகவும் ஏன் அற்புதங்களாகவும் கூட தென்படுகின்றன. ஒன்று தெரிந்து கொள், ஆண் பெண் சேர்க்கையால் உருவான ஆணோ பெண்ணோ அவர்கள் எவ்வளவு மிக உயர் நிலையில் உள்ளவராக இருந்தாலும் சர்வ வியாபியாகவோ சர்வ சக்தி படைத்தவராகவோ அல்லது சர்வ ஞானியாகவோ இருக்கவே முடியாது. ஒரு உடல் திடகாத்திரமான உணவை உண்டாலும் யோகாவின் மூலம் புத்துயிர் பெற்றிருந்தாலும் எவ்வளவு காலம் ஆனாலும் இறந்துதான் ஆக வேண்டும். எனது குருவான ஸ்ரீ பாபாஜி கூட பல நூறு வருடங்கள் வாழ்ந்திருந்தாலும் உயிரை நீத்துதான் ஆக வேண்டும். நானும் ஒரு நாள் இறந்துதான் போவேன். மனிதன் எதை அற்புதங்கள் என்று அழைக்கிறானோ அவை எல்லாம் மனிதனால் இன்னும் புரிந்து கொள்ளப்படா இயற்கையின் சில கோட்பாடுகளினால் நடக்கிறது. எந்த யோகி இந்த கோட்பாடுகளை அறிந்து இருக்கிறாரோ அவரால் இவைகளை எல்லாம் செய்ய முடியும் என்றார். அவரிடம், பாபாஜி, நீங்கள் நாத்து பரம்பரையை சேர்ந்தவர் என்று சொல்லி இருக்கிறீர்கள், தயவு செய்து அதனை பற்றி சொல்ல முடியுமா என்று கேட்டேன். ஆதிநாத் என்ற பெயராலும் அழைக்கப்பட்ட சிவ மகாதேவனால் நாத் தலைமுறை மிக தொன்மையான காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. மத்சேயானந்தர் தான் இதன் இரண்டாவது குரு. அவரே புகழ்பெற்ற கோரக்நாத்திற்கு குரு. இந்த நாத் தலைமுறையில் இருந்து பாலக்நாத் என்பவர் எப்பொழுதும் பத்தொன்பது வயதுடைய இளைஞராகவே தோற்றம் அளித்ததனால் அப்படி அழைக்கப்பட்டார். அவர் வேறு யாரும் அல்ல, அவர்தான் எனது குருவான ஸ்ரீ குரு பாபாஜி, மகா அவதார் பாபாஜி. அது மட்டுமல்ல, அவரே முந்தைய பிறப்புகளில் உனக்கும் கூட தனிப்பட்ட குருவாக இருந்தார். நாத்து தலைமுறை யோகிகள் மிக சிறந்த விசேஷ தன்மைகள் கொண்டவர்கள். கோரக்ஷா சாதகம், கெரண்டா சம்ஹிதம், ஹதயோக பிரதாபிகா மற்றும் பல நூல்கள் நாத்து தலைமுறை யோகிகளால் தான் எழுதப்பட்டன. ஆசனங்கள், பிராணாயாமம், கிரியாயோகம், பந்தங்கள் மற்றும் முத்திரைகள் எல்லாம் அவர்களால் தான் பயிற்சி செய்யப்பட்டு முழுமையாக சரியாக்கப்பட்டன. யோகிகளான அவர்கள் வழக்கமாக ஊர் ஊராக பயணம் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்கள் எல்லாம் கான் பட்டாசு, அதாவது கிழிந்த காதுகளை உடையவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். தங்களது காது குருத்து எலும்பினை துளை செய்து அதில் நான் அணிந்திருப்பதைப் போலவே பெரிய வளையங்களை அணிந்து கொண்டு இருந்தனர். எப்பொழுது எனது காதுகளை துளை போட வேண்டும் பாபாஜி?
உனக்கு காது துளை போட வேண்டியது இல்லை. ஏனென்றால் நீ மீண்டும் உலகிற்கு திரும்பிச் சென்று சாதாரண மனிதனாக வாழ வேண்டும். அதனால் உனது காதின் கீழே தொங்கும் சவ்வில் துளை செய்து விடுகிறேன். என்னுடன் தங்கியிருக்கும் வரை செப்பு வளையங்களை அணிந்து கொள்ளலாம். வீட்டிற்கு போவதற்கு முன் எடுத்து விடலாம். துளைகளும் சிறிது காலத்திற்குள் மூடிவிடும். மேலும் நாத்து தலைமுறையினர் எங்கு இருந்தாலும் அங்கே தூணி ஒன்றினை ஏற்றி வைத்து இருப்பார்கள். சாய்பாபா எப்பொழுதும் ஒரு தூணியை ஏற்றி வைத்து இருப்பார். இன்னமும் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் உனக்கு விசேஷ அனுமதி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. நீ தூணியை வைத்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு கொடுக்கப்பட்ட பணி அப்படிப்பட்டது. ஏதாவது விசேட காலங்களில் நீ விருப்பப்பட்டால் தூணியை ஏற்றி கொள்ளலாம். பாபாஜி, நீங்கள் கிரியா உஷ்ண மற்றும் குளிர்ந்த பிராணாயாமா வகைகளை கற்றுக் கொடுத்தீர்கள். தயவு செய்து கிரியா யோகத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்கள். கைலாஷிற்கு செல்லும் வழியில் திபெத்தில் இருக்கும் தோளிங்க மடத்திற்கு போகும் முதல் பயணத்தில் அதை சொல்கிறேன். அங்கே உனது காதுகளை துளை போட்டு செப்பு காது வளையங்களையும் கொடுக்கிறேன். நீ திபெத்திற்கும் தோளிங்க மடத்திற்கும் போக விரும்புகிறாய் தானே? மனதில் இருப்பதை படித்துவிடும் அவரது சக்தியை நினைத்து அதிசயத்தேன். அந்த முதிர்ந்த திபெத்திய யோ ஜோகி தோளிங்க மடத்தை பற்றி சொன்னதிலிருந்து அங்கே போக முடியுமா என்று கேட்க விரும்பினேன். ஆனால் ஏதாவது சில காரணங்களால் கேட்பதை ஒதுக்கி வைத்து இருந்தேன். அப்படி போக முடிந்தால் மிக நன்றாக இருக்கும் பாபாஜி என்று பரவசத்தில் கூவினேன். கைலாஷ் மகா யோகி சிவன் அமர்ந்து இருக்கும் இடம். தோளிங்க மடம் போகலாம். கைலாஷ் செல்வதை பற்றி பிறகு பார்க்கலாம். இப்பொழுது மாலை உணவு தயார் செய்ய வேண்டிய நேரம். தூணிக்காக சில விறகுகளை கொண்டு வா. ஒரே சமயத்தில் நிறைய படிப்பது ஒரே சமயத்தில் அதிகமாக சாப்பிடுவதைப் போல அது சரியாக ஜீரணம் ஆவதில்லை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அத்துடன் அன்றைய பொழுது முடிவிற்கு வந்தது. ஓம் தொடரும்.